அனைவருக்கு வணக்கம் சட்டம் உங்களை த அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்க குறிப்பாக நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறுக்காமல் ஸ்கிப் பண்ண உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழே இருக்க ரெக்கு பட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துக்கு பெல் பட்டன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம் தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழை கொட்டி தீர்த்துள்ளது இந்நிலையில் சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள் நாளையும் கனமழை கொட்டி திருக்கின்றன தற்போது முக்கிய அறியப் போன்று அதன்படி தமிழகத்தில் குறிப்பாக நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள் மட்டுமே அல்லாமல் திருவள்ளூர் காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களும் கனமழை கொட்டித்திற்கும் தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு ஈடு கூடிய கனமழை பெய்யக்கூடும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர் தமிழகத்தில் குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் பொதுவாக மேகமூரத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேச முதல் அவ்வப்போது இடிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஏழு டிகிரி செல்சியில் இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னர் வளைகுடா குமரண்டல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோ ால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம்ன வேண்டாம் மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் மலையின் தீவிரம் பொறுத்து நாளை நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும்ன தற்போது மாவட்ட வாரிய மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் அர்த்தம் சந்திப்போம் நன்றி வணக்கம்